நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய maths karthik அப்படிங்கிற யூடியூப் சேனலில் டிஎன்பிசிக்கான வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, நம்மளுடைய வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபராக இருக்கக்கூடிய நண்பர் பாபு, அதாவது ராணிப்பேட்டையில் இருக்கக்கூடிய பாபு, அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, சார் இது போல் ஒரு வீடியோ போட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் ரொம்ப பயன்பெறும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது காவலர் தேர்வுக்கு கண்டிப்பாக நூல் ஆசிரியர் கண்டிப்பாக ஒரு கேள்வி கேட்பாங்க சார். நம்மளுடைய பாடப்புத்தகத்தை 6லேருந்து நீங்கள் 10 வரைக்கும் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சார் நான் 12ஆம் வகுப்பு வரைக்கும் நான் போட்டாச்சு. நம்மளுடைய புது பாட புத்தக அடிப்படையில் 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து செய்யுள், அந்த செய்யுளோட முதல் வரி, பாடல் வரி, அந்த பாடலோட தலைப்பு, அதாவது நம்ம பாட புத்தகத்தில் இருக்கக்கூடிய அந்த தலைப்பு, அந்த பாடல் இடம்பெற்றுள்ள நூல் அல்லது ஏதாவது கவிதை தொகுப்பு, அதை வந்து நான் இந்த காலம்ல கொடுத்துருக்கேன். அந்த பாடல் எழுதினவங்க இல்லை அந்த நூல் எழுதினவங்க ஆசிரியர். இது வந்து கண்டிப்பாக ரொம்ப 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 முக்கியம். கண்டிப்பாக இதிலிருந்து நம்ம ஒரு கேள்வி எதிர்பார்க்கலாம். 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் நான் ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு கோர்வையாக நான் தொகுத்து வழங்கியிருக்கிறேன். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் தான் ஃபஸ்ட் வீடியோ பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் நீங்கள் உடனுக்குடன் பார்க்குறதுக்கு பக்கத்து கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Thank you.